தவெகவின் கொள்கை பரப்பு செயலாளர் ராஜ்மோகன் அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம். சார், திருச்சி மரக்கடையில திட்டமிட்டபடி பரப்புரை தற்போது காலதாமதமாகி இருக்கிறது. தொண்டர்கள் அதிக அளவிலும் அங்கு கூடியிருக்கின்றார்கள். இந்த பரப்புரை தாமதமாவது காரணமாக என்ன மாதிரியான சிக்கல்கள் எழ வாய்ப்பு இருக்கு சார்?
அம்மா, திரும்பிய திசையெல்லாம் கூட்டம்மா, கட்டுக்கடங்காமல் தன்னெழுச்சியாக அன்போடு ஆதரவோடு ஓடி வந்திருக்கிறாங்க. கூட்டம் கூட்டமா இருக்காங்கிறத விட குடும்பம் குடும்பமா இருக்காங்க. ஒரு கோவில் திருவிழாவில் போவதை போன்ற ஒரு உணர்வுல நாங்க இன்ச் பை இன்ச்சா தான் நகர்ந்துகிட்டு இருக்கிறோம். அதனால உங்க மூலமா அன்பு வேண்டுகோள், நீங்க இருக்கிற இடத்துக்கே தலைவர் வர்றாரு, உங்களை பார்க்க தான் உங்க விஜய் வர்றாரு. அதனால நம்ம வெற்றி தலைவர் அடுத்த அடுத்த இடங்களுக்கும் செல்லணும். அதனால இடையிடையே உங்க எல்லாம் பார்த்து கையசிச்சுட்டு அப்படியே நீங்க கொஞ்சம் கொஞ்சம் கேப் கொடுத்தீங்கன்னா அப்படியே முன்னோக்கி நாங்க செல்வதற்கும் வசதியாக இருக்கும். குறித்த இடத்தில் அடுத்த இலக்கில் அடுத்த அடுத்த இடங்களில் தலைவர் பேச வேண்டியதும் இருக்கு என்பதையும் இந்த நேரத்தில் நம்ம புரிஞ்சுக்கணும். ஆனா மாபெரும் கூட்டம், தன்னெழுச்சி கூட்டம், சாலையிலும் கூட்டம், சாலையை சுற்றி இருக்கக்கூடிய அந்த இரு மரங்கிலும் கூட்டம், அந்த வணிக வளாகங்கள், கடைகள்ல கடைகளுக்கு மேல மொட்டை மாடி வரைக்கும் நின்று கொண்டு கூட்ட கூட்டமா அவங்களுடைய அன்பை நாங்க எதிர்பார்க்கவே இல்லை. எதிர்பார்த்ததை விட அதிகமான ஒரு கூட்டம் இருக்குமா
சார்? தவெக தலைவர் விஜய் தொண்டர்களுக்கு பல்வேறு அறிவுறுத்தல்களை வழங்கி இருக்காரு. இந்த நிலையில அதையும் மீறி அதிக அளவிலான கூட்டம் அங்கு கட்டுக்கடங்காமல் இருப்பதையும் பார்க்க முடிகிறது. ஐந்து மணி வரைக்கும் மட்டுமே பரப்புரைக்கு அனுமதி ஆனது அளிக்கப்பட்டிருக்கிறது. இன்னும் திருச்சியில வந்து அவர் பரப்புரையை மேற்கொள்ளாத நிலையில இன்னும் காலதாமதம் ஏற்படுமா? அதற்கான
இதெல்லாம் தான் நாங்க மதிப்பிற்குரிய எங்கள் மீது எப்போதும் அன்பு காட்டக்கூடிய காவல்துறைக்கு எக்ஸ்பிளைன் பண்ணோம். ஒரு ஒத்த மனுவை வாங்குறதுக்கு பன்னெண்டு நாள் அலைகழிச்சாங்க. ஒரு ஒத்த மனுஷன் பேசுறதுக்கு இருபத்தி மூணு வகையான விதவிதமாய் வித்தியாசமாயின்னு விளம்பரத்தை சொல்லுவாங்களே, அப்படி நிபந்தனைகள்லாம் போட்டாங்க. இத்தனை இந்த இடத்துல ஐம்பது பேர் தான் வரணும், இந்த சிலைக்கிட்ட இருபது பேர் தான் வரணும், எத்தனை ஆண்கள் வருவாங்க, எத்தனை பெண்கள் வருவாங்க, எவ்வளோ பைக் வருவாங்க, அதெல்லாம் கேட்டாங்க. அத்தனை நெருக்கடிகளையும் தாண்டி நம்ம வந்து சட்டத்திற்கு உட்பட்டு நம்ம தலைமை என்ன பண்ணாங்க, வழிகாட்டி நெறிமுறைகளை பன்னெண்டு விஷயங்களை சுட்டி காமிச்சாங்க. ரொம்ப வயதானவங்க, முடியாதவங்க, கை குழந்தைகள்லாம் கூட்டு வராதீங்கன்னு சுட்டி காமிச்சாங்க. அதையெல்லாம் நம்முடைய தொண்டர்களும் கட்சியில் இருக்கக்கூடிய நிர்வாகிகளும் அதை ஹண்ட்ரட் பர்சன்ட் கடைபிடித்து தான் அரியலூர் கட்சி அங்கேயே இருக்கு, பெரம்பலூர் பகுதி அங்கேயே இருக்கு, மாவட்டம் அங்கேயே இருக்கு, திருச்சி மாவட்டம் இங்க இருக்கு. ஆனா இங்க வந்திருக்கிறது கட்சி நிர்வாகிகளோ தொண்டர்களோ அல்ல, இது ஒரு தன்னெழுச்சி கூட்டம். ஜல்லிக்கட்டு அப்போ வந்தாங்களே அது மாதிரி ஒரு தன்னெழுச்சி கூட்டம். ஒரு மொழி போராட்டம் போது, ஒரு சுதந்திர போராட்ட காலத்தின் போது நாமெல்லாம் பிறக்கல. ஆனா அப்போது எப்படி தன்னெழுச்சி கூட்டம் வந்திருக்குமோ அப்படி இதை நான் உணர்றேன். மிகுந்த மக்கள் நெரிசலுக்கு மத்தியில, இது நெரிசல்னு கூட சொல்ல முடியாது, மக்கள் கடல். இவ்வளவு குடும்ப குடும்பமெல்லாம் கோயில் திருவிழாக்கு தான் வருவாங்க. அப்ப இது வந்து நம்ம வழிகாட்டி நெறிமுறைகளை பின்பற்றி இருக்காங்களா? ஆமா, நிர்வாகிகள் பின்பற்றி இருக்கிறாங்க. அதை தாண்டி கூட்டம் வந்துருச்சு. ஆமா, பொதுமக்கள் அலைகடல்னு வந்துட்டாங்க.
நீங்க குறிப்பிட்டது போல அத்தனை நெருக்கடிகளையும் தாண்டி விஜய் பரப்புரை மேற்கொள்ள இருக்கிறார். அவர் என்ன பேச போகிறார் என்று தொண்டர்கள் ஒரு பக்கமும் அரசியல் கட்சியினர் ஒரு பக்கமும் ஒரு ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றனர். அவர் என்ன பேச இருக்கிறார் சார்?
அதாவது நானே சொல்லிட்டேன்னா அப்புறம் என்ன பண்ணுவீங்க? Wait and watch. அவர் உண்மையை பேச போகிறார், உரக்க பேச போகிறார். இத்தனை பெரிய கூட்டத்தை பார்க்கிற பொழுது நாங்கள் மாநாட்டில் சொன்னதை போல அறுபத்தேழும் எழுபத்தேழும் அந்த வாகிய வரலாறு திரும்ப வருகிறது என்று நாம் சொன்னதை போல ஒரு ரைஸ் ஆஃப் ஐகானை நீங்க பாப்பீங்க. ஒரு இன்டர்நேஷனல் பொலிட்டிக்கல் ஏரியானால கூட இவ்வளோ பெரிய ஒரு கூட்டத்தை நீங்க பார்க்கவே முடியாது. இவ்வளோ ஆக்டிவா, இவ்வளோ அன்பா, இவ்வளோ ஃபேமிலியா, ஃபேமிலி ஃபேமிலியா வந்ததெல்லாம் என்னன்னா அவருடைய பேச்சை கேட்கத்தான், அவருக்காகத்தான் இத்தனை பெரிய கூட்டமும் காத்திருப்பதும் அதை கேட்கத்தான். வெயிட் அண்ட் வாட்ச், மிகப்பெரிய தரமான சம்பவம் காத்திருக்கு.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் ஏழு மாதங்கள் இருக்கிற நிலையில அடுத்தடுத்து என்ன மாதிரியான மூமெண்ட்ஸை நீங்க வந்து மக்களுக்கு கொடுக்க போறீங்க சார்?
இப்போ ஒரு சுரங்க, உங்ககிட்ட பேசிட்டே இருக்கிற நொடி சிஸ்டர், ஒரு சுரங்க பாதை வழியா கீழே நோக்கி நாங்க போறோம். இந்த சுரங்க பாதை முழுக்க மக்கள் தலைகள் மட்டும்தான் இருக்கு. நாங்க கீழே போக போக சுரங்க பாதைக்கு இரண்டு பக்கமும் கிட்டத்தட்ட ஒரு பக்கவாட்டுல வந்து ஒரு பிரிட்ஜு மாதிரி இருக்கும் இல்லையா? எனக்கு அந்த பிரிட்ஜே தெரியல, ஃபுல்லா பீப்புள்ஸ் க்ரௌடு மட்டும்தான். மேலே வானம், கீழே பூமியே தெரியல. இவ்வளவு பெரிய மக்கள் திரட்சி இருக்கு இல்லையா? இதை இன்னும் மிச்சம் இருக்கிற ஏழு மாதங்கள்ல அவங்க நம்பிக்கையை வென்று அவர்களிடம் சென்று அவர்களிடம் பேசி அவர்கள் பேசுவதை செவிமடுத்து கேட்டு அவர்களின் குரலாக, குரலற்றவர்களின் குரலாக ஒலித்து வெற்றி தலைவர் அவர்கள் இன்று மலைக்கோட்டையில் தொடங்கிய இந்த பயணத்தின் நிறைவில் செஞ்சாஜு கோட்டையில் அமர்வார் என்பதை கூறிக்கொள்கிறேன்.
இணைப்புல வந்து உங்களுடைய பதில் அளித்ததுக்கு நன்றி சார்.